அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ப.சுஜிதா காளிதாஸ், கல்லை, கரூர் மாவட்டம். வாகை தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக நடத்தப்படும் மார்கழி மாத திருவிழாவில் நான் கலந்து கொள்வதில் பெருமை கொள்கின்றேன். இந்த அரியதொரு வாய்ப்பினை வழங்கிய என் வாகை தமிழ்ச்சங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்பது உலக வழக்கு. தான் இயற்றிய திருவாசகத்தில் சிவபெருமானை பற்றி மனமுருகி பாடியிருப்பார் மணிமொழியார் மாணிக்கவாசகர் அவர்கள். திருவாசகத்தின் முதல் பாடலான சிவபுராணத்தில் தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று சிவபெருமானை உலகப் பெருங்கடவுளாகவும் உலகப் பொதுக்கடவுளாகவும் காட்சிப்படுத்தியிருப்பார் மாணிக்கவாசகர் அவர்கள். ஆம், அது உண்மைதான். இன்று உலக அளவில் அதிக ஆலயங்கள் கொண்டவர் சிவனே. கல் நெஞ்சத்தையும் கசிந்துருக வைக்கும் காலத்தால் அழியாது இன்றளவும் சிவபெருமானின் அருளையும் புகழையும் பாடுகின்ற திருவாசக பாடல்களுக்கு மணியாக விளங்குவது திருவெம்பாவை பாடல்களாகும். திருவெம்பாவை பெயர் காரணம் என்னவென்றால், மாணிக்கவாசகர் திருவண்ணாமலையை தரிசிக்கும் போது பாடப்பெற்றது திருவெம்பாவை. சிவனுக்கு திருத்தொண்டு புரிவதையே வரமாக கேட்கிறது திருவெம்பாவை. திருவெம்பாவைக்கு சிறப்பாக விளங்குவது எம்பாவாய் என்னும் தொடர்மொழி. அதன் இருபது பாடல்களிலும் பாட்டின் இறுதியில் திருவெம்பாவை என்றே வருவதால் அதுவே இதற்கு பெயராய் அமைந்துள்ளது. இந்த ஏலோர் எம்பாவாய் என்ற தொடர் பொருளற்றது என்றும் பாவை போன்ற பெண்ணை நீ சிந்திப்பாய் என்று பொருள் தருவதாகவும் இரு கருத்துக்கள் நிலவுகின்றன. சிவசக்தியின் அருட்செயலையும் நவசக்திகள் ஒன்று சேர்ந்து சிவபெருமானை துதிப்பதும் திருவெம்பாவையின் தத்துவமாகும். மனோன்மணி, சர்வ பூததமணி, பலப்பிரதமணி, பலவிகரணி, களவிகரணி, காளி, ரௌத்ரி, சேட்டை, வாமை என்ற ஒன்பது சக்திகளின் ஏவலால் பிரபஞ்ச காரியம் நடைபெறும். இதனை உணர்ந்து நோற்பதே பாவை நோன்பாகும்.
பெண்கள் நோன்பு நோற்பதற்கு காலையில் செல்லும் போது தூங்கும் பெண்ணை எழுப்பும் காட்சி திருவெம்பாவையில் வருகிறது. ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதி சிவலோகன், தில்லை சிற்றம்பலத்து ஈசன், அத்தன், ஆனந்தன், அமுதன், விண்ணுக்கு ஒரு மருந்து, வேத விழுப்பொருள், சிவன், முன்னைப்பழம், தீயாடும் கூத்தன் என்று பலவாறு இறைவனை குறித்து பாடி நீராடி சிவபெருமானிடம் அடியார்கள் வேண்டுவதை திருவெம்பாவை விளக்குகிறது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த திருவெம்பாவையின் தற்போது பனிரெண்டாவது பாடல்களை பற்றி பார்க்க போகின்றோம். ஆர்த்த பிறவி துயர் கெட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன் நல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவளையமும் எல்லாமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்க்கலைகள் ஆர்ப்ப அரவம் செய்ய அணிக்குழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை குடந்துடையான் பொற்பாதம் ஏத்தி இருஞ்சுனை நீராடலோர் எம்பாவாய். இப்பாடல் உணர்த்தும் பொருள்: தோழியரே, இப்போது வாய்த்துள்ள பிறவியாகிய துன்பம் இனிமேலும் வராமல் தடுக்கும் கங்கையை தலையில் கொண்டவனும் சிறந்த திருத்தலமான சிதம்பரத்தில் கையில் அக்னியுடன் நடனமாடும் கலைஞனும் வானத்தையும் பூலோகத்தையும் பிற உலகங்களையும் காத்தும் படைத்தும் அழித்தும் விளையாடுபவனுமான தன்மையை கொண்டவர் நம் சிவபெருமான். அவரை நம் கரங்களில் உள்ள வளையல்கள் ஒளி எழுப்பவும், இடுப்பிலுள்ள ஆபரணங்கள் பெரு ஒளி எழுப்பவும், பூக்களை உடைய பொய்கையில் நீந்தி மகிழ்ந்து சிவாய நம என்னும் மந்திரம் சொல்லி அவனது பொற்பாதங்களை வணங்கி மகிழ்வோம். இத்தகைய சிறப்பு வாய்ந்த பாடல்களை நாமும் பாடி பாடி மகிழ்ந்து சிவபெருமானின் அருளை பெறுவோம். நன்றி.